السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم. أولم يكفهم أنا أنزلنا إليك الكتاب يتلى عليهم. وقال نبينا عليه الصلاة والسلام: تركت فيكم أمرين لن تضلوا ما إن تمسكتم بهما، كتاب الله وسنة رسوله. وقال أيضا: من لم يتغن بالقرآن فليس منا، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்கும் உயர்ந்த மரியாதைக்கும் உரிய இவ்விழாவின் முக்கிய ஆசிரியரை வழங்க வந்திருக்கக்கூடிய நமது ஆசிரியர் பெருந்தகை ஹசரத் மௌலானா முகமது அலி அன்வாரி தாமத் பரக்காத் ஹசரத் அவர்களே, அதே போல் இங்கு சிறப்புரை ஆற்ற வந்திருக்கக்கூடிய மிகுந்த மரியாதைக்குரிய ஆசிரிய பெருந்தகை ஹசரத் மௌலானா முகமது அபு தாஹிர் பாக்கவி ஹசரத் அவர்களே, மேலும் இங்கு வந்திருக்கக்கூடிய உலமாக்களே, பிரமுகர்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, நாமெல்லாம் இந்த நேரத்தில் மிகுந்த சந்தோஷத்தோடும் மிகுந்த ஆர்வங்களோடும் ஒரு மன நிறைவான ஒரு புனிதமான சபையில் வீற்றிருக்கின்றோம். இந்த நேரத்தில் நாம் எல்லாம் குர்ஆனை தங்களுடைய இதயங்களில் சுமந்திருக்கக்கூடிய ஹாஃபில்களை வாழ்த்தி துவா செய்வதற்காக வேண்டியும், அந்த குர்ஆன் அவர்களின் வாழ்க்கைக்கு பயன் தரக்கூடியதாக ஆக வேண்டும் என்பதற்காக நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். உண்மையிலும் இந்த நேரம் ஒரு மங்களகரமான சந்தோஷத்திற்குரிய நேரமாக இருக்கிறது. அல்லாஹ் தன் திருமறையிலே குர்ஆனுக்காக சந்தோஷப்படுவதை குறிப்பிட்டு காட்டுகின்றான். குல் ஃபபிதாலிக் ஃபல்யஃப்ரஹு ஹுவ கைரும் மிம்மா அஜ்மஊன். இந்த குர்ஆனிற்காக வேண்டி அவர்கள் சந்தோஷம் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தன் திருமறையில் குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த நல்ல நேரத்திலே நான் நிறைய பேசுவதற்கு தகுதியற்றவன். சில தகவல்களை பரிமாறிக்கொண்டு நான் எனது உரையை முடித்துக் கொள்ள விரும்புகின்றேன். எனக்கு பின்னால் பெரியவர்கள் எல்லாம் பேசவிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் குர்ஆனை மனனம் செய்திருக்கக்கூடிய ஹாஃபில்களுக்கு ஒரு சகோதரனாக இருந்து சில தகவல்களை, அதே போல் வந்திருக்கக்கூடிய நம் அனைவருக்கும் பொதுவாக குர்ஆனோடு நம்முடைய அணுகுமுறைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான சில தகவல்களை பரிமாறிக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அந்த அடிப்படையில் குர்ஆனை மனனம் செய்திருக்கக்கூடிய இந்த ஹாஃபில்களுக்கான முக்கியமான முதல் பணி என்னவென்று சொன்னால், அவர்களின் முதல் கடமை என்னவென்று சொன்னால், குறிப்பாக அவர்களின் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், நம் அனைவருக்கும் முதல் கடமை என்னவென்று சொன்னால் நாம் நன்றிக்குரியவர்களாக இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மல்லம் யஷ்குர் இன்னாஸ் லம் யஷ்குர் இல்லா. மக்களுக்கு நன்றி செலுத்தாதவர்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவதாக ஆக முடியாது. அல்லாஹ் தன் திருமறையில் சொல்லி காட்டுகின்றான், லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும், சுக்ர் செய்வதன் மூலமாக நிஅமத்துகள் அதிகப்படுத்துகின்றோம் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு ஹாஃபிலும் முதலாவது அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். பிறகு தனக்கு குர்ஆனை மனனம் செய்வதற்கு காரணமாக இருந்த பெற்றோர்கள், பிறகு தன்னுடைய ஆசிரியர்களுக்கு நன்றி செலுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும். நன்றி என்பது வார்த்தையோடு அல்ல, காலமெல்லாம் அவர்களுக்கு நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் தனது பெற்றோர்களுக்காக, தனது ஆசிரியர்களுக்காக துவா செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இமாமே ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி காலமெல்லாம் தன் ஆசிரியர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவ பாருங்க, குர்ஆனை மனனம் செய்திருக்கக்கூடிய, உள்ளங்களில் சுமந்திருக்கக்கூடியவர்கள் காலமெல்லாம் இந்த நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். அது அல்லாஹ் அவர்களுக்கு அவர்களும் எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான பண்பாக இருக்கிறது. இரண்டாவது, குர்ஆனை மனனம் செய்திருக்கக்கூடியவர்கள் தங்களிடத்தில் உருவாக்க வேண்டிய மிக முக்கியமான பண்பு என்னவென்று சொன்னால், இந்த குர்ஆனின் மூலமாக தங்களின் உள்ளங்களில் பணிவை உருவாக்கி கொள்ள வேண்டும். குர்ஆனின் மூலமாக பெருமை வந்துவிடக்கூடாது. சில ஹதீஸில் இந்த அளவுக்கு வந்திருக்கிறது, கோபப்படக்கூடியவர்களோடு கோபப்படக்கூடாது. வலா யம்பகி லிசாஹிபில் குர்ஆன் அன் யஹித்த மஅ மன் ஹத். யாரெல்லாம் கோபம் கொள்கின்றார்களோ, சினம் கொள்கின்றார்களோ அவர்களைப் போல் கோபம் கொள்ளக்கூடாது. அதே போல் வலா யஜஹல் மஅ மன் ஜஹில், அறிவீனமாக நடந்து கொள்ளக்கூடியவர்களைப் போல் அவர்கள் அறிவீனமாக நடந்து கொள்ளக்கூடாது. அதே போன்றுதான் அவர்களில் உள்ளங்களில் எந்த காலங்களிலும் பெருமை வந்து விடக்கூடாது. உள்ளத்தில் பணிவிருக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த குர்ஆனை கொடுத்திருக்கின்றான் என்று சொன்னால் இது பெருமைக்குரிய விஷயம்தான். ஆனால் உள்ளத்தில் எந்த காலத்திலும் தற்பெருமை வந்து விடக்கூடாது. நம்முடைய உலமாக்களை பார்க்கின்றோம், பெரும் பெரும் சேவையாற்றிருக்கின்றார்கள். சாதாரண சேவைகள் அல்ல. அத்துணை சேவைகளுக்கு பிறகும் அவர்களில் உள்ளங்களில் அடக்கம் இருந்தது, பெருமை இருந்தது, பயம் இருந்தது. தாங்கள் செய்திருக்கக்கூடிய சேவைகள் இறைவனிடத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்னும் உணர்வோடு இருந்தார்கள். அப்படி நிறைய சம்பவங்கள் இருந்தாலும் என்னுடைய கவனத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நிகழ்வை சொல்லுகின்றேன்.
நமக்கெல்லாம் தெரியும், குர்ஆனுக்கு அடுத்து மிகப்பெரிய கிதாப் புகாரி ஷரீஃப். அதற்கு விளக்க உரை எழுதியிருக்கக்கூடிய மிகப்பெரிய முஹத்திஸ் அல்லாமா இப்ன் ஹஜர் அவருடைய அந்த புகாரி கிதாபுக்கு எழுதிய விளக்க உரைக்கு பேரு ஃபத்ஹுல் பாரி. இந்த ஃபத்ஹுல் பாரியை பற்றி உலமாக்கள் சொல்லுவார்கள், அது ஹதீஸ் கலையின் கலைக்களஞ்சியம். ஹதீஸ் கலை சம்பந்தமான அத்தனை தகவல்களையும் அதில் திரட்டப்பட்டிருக்கிறது. அரபியில் இப்படி சொல்லுவாங்க, லா ஹிஜ்ரத பஅதல் ஃபத்ஹி, ஃபத்ஹுல் பாரிக்கு பிறகு நீங்க வேறு கிதாபை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இத்தனைக்கு அவர் ஷாஃபி மதுஹபை சார்ந்தவர், ஹனஃபி உலமாக்கள் கூட ஒற்று ஒத்துக்கொள்கின்றார்கள், ஏற்றுக்கொள்கின்றார்கள். அந்த கிதாபிற்கு ஈடாக வேறொரு கிதாப் இல்லை என்பதை எல்லோரும் ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஆனா அவர்களிடத்துல அதை பற்றி கேட்கப்படுகின்றது, உங்க கிதாப் ஒரு பெரிய கிதாபாக இருக்கிறது, இருபது வருடங்களாக முயற்சி செய்து இந்த கிதாபை நீங்கள் எழுதியிருக்கின்றீர்களே அப்படின்னு கேட்கப்பட்ட பொழுது ரொம்ப பணிவோடு சொல்கின்றார்கள், வஅக்ஸரு ذَلِكَ மிம்மா லா துசாவி நுஸ்கதன் லிகைரிஹி. இந்த கிதாபில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய அநேக தகவல்கள் என்னை அல்லாத ஏனைய அறிஞர்கள் எழுதியிருக்கக்கூடிய ஒரு பிரதிக்கு கூட ஈடாக முடியாது. நிறைய பிரதிகள் அல்ல, ஒரு பிரதிக்கு கூட ஈடாக முடியாது என்று தன் பணிவை வெளிப்படுத்துகின்றார்கள். அதே போல் பாருங்க, நம்முடைய இந்தியாவில் ஒரு பெரிய முஹத்திஸ் வாழ்ந்தாங்க சமீப காலத்துல, சயீத் முஃப்தி சயீத் அஹமது பாலன்பூரி ரஹமத்துல்லாஹி அலைஹி. அவங்க புகாரிக்கு ஒரு ஷரஹ் எழுதியிருக்கிறாங்க, துஹ்ஃபத்துல் காரி என்று சொல்லி ஒரு கிதாப் எழுதியிருக்கிறாங்க. இந்த கிதாபை எழுந்த எழுதிய அந்த நேரத்துல தன்னுடைய ஷேக், தன்னுடைய உஸ்தாத் ஹஜ்ரத் மௌலானா ஷேகுல் ஹதீஸ் யூனுஸ் ஜோன்பூரி ரஹமத்துல்லாஹி அலைஹி சஹாரன்பூர்ல இருந்தாங்க. மிகப்பெரிய முஹத்திஸ், மிகப்பெரிய ஷேகுல் ஹதீஸ். அவங்கள்ட்ட காட்டுவதற்காக வர்றாங்க. இந்த நேரத்துல பக்கத்தில் இருந்தவங்க நேரடியா பார்த்தவங்க சொன்னது, அப்ப துஹ்ஃபத்துல் காரியை ஷேக் யூனுஸ் சாப்பிட்டு சமர்ப்பித்த பொழுது அதெல்லாம் படிச்சு பார்த்தாங்க, கிதாபை சிலாகித்தார்கள், பாராட்டினார்கள். கடைசியா ஒரு வார்த்தை சொன்னாங்க, இவ்வளவு பெரிய ஷரஹ நீங்கள் எழுதியிருக்கின்றீர்கள் என்பதற்காக வேண்டி நான் புகாரிக்கு ஷரஹ் எழுதிவிட்டேங்கிற உணர்வு உங்க உள்ளத்தில் வந்து விடக்கூடாது. புகாரி கிதாப் எவ்வளவு பெரிய கிதாப், அந்த கிதாபுக்கு ஷரஹ் எழுவது ஒருவருடைய வாழ்நாள் இலக்காக லட்சியமாக இருக்கக்கூடிய ஒரு பெரும் சாதனை. அந்த சாதனையை பற்றி சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த சாதனை செய்துவிட்டோம் என்று உங்க உள்ளத்துல பெருமை வந்துவிடக்கூடாது என்று குறிப்பிட்டார்கள். அப்ப பாருங்க, குர்ஆனை மனனம் செய்திருக்கிற உள்ளங்கள்ல எந்த காலத்திலும் பெருமை வந்துவிடக்கூடாது. மூணாவது ஒரு சின்ன விஷயம் சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். மூணாவது முக்கியமான பண்பு என்னவென்று சொன்னால், இது ரொம்ப அழுத்தமாக ஆழமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய பண்பாக இருக்கிறது. குர்ஆன் நமக்கு கிடைத்து விட்டால் குர்ஆனுக்கு பிறகு நமக்கு எதுவுமே தேவையில்லை. குர்ஆனின் மூலமாக இஸ்திக்னா என்னும் பண்பு உருவாக வேண்டும். குர்ஆன் எனக்கு கிடைத்ததற்கு பிறகு உலகத்தின் செல்வங்களோ உலகத்தின் பதவிகளோ பாராட்டுகளோ வேறு எதுவுமே எனக்கு தேவையில்லை என்று உணர்வு வர வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொன்னார்கள், மல்லம் யதகன்ன பில் குர்ஆன் ஃபலைஸ மின்னா. இந்த ஹதீஸுக்கு ரெண்டு விளக்கம் இருக்கிறது. ஒரு விளக்கம் என்னவென்று சொன்னால், யார் குர்ஆனை இனிமையாக ஓதவில்லையோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. இதுதான் அநேக முஹத்திஸுகள் சொல்லக்கூடிய கருத்து.
முஹத்திஸுகள்ல இன்னொரு சாரார், குறிப்பாக சுஃபியான் இப்னு உயைனா போன்றவங்க சொல்றாங்க, இங்க தகன்னா என்பதற்கு இஸ்திக்னா என்று பொருள். யார் குர்ஆனின் மூலமாக மனநிறைவை பெற்றுக் கொள்ளவில்லையோ, இந்த குர்ஆன் எனக்கு போதுமானது, குர்ஆனுக்கு பிறகு எனக்கு எதுவுமே தேவையில்லை என்னும் உணர்வை உருவாக்கி கொள்ளவில்லையோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த விளக்கத்தை தங்களுடைய கிதாபில் எடுத்து பாபு மல்லம் யதகன்ன பில் குர்ஆன் அப்படின்ற ஒரு தலைப்பிட்டிருக்கின்றார்கள். அவ குர்ஆனின் மூலமாக சிஃபத் இஸ்திக்னா, எனக்கு எதுவுமே தேவையில்லை என்னும் உணர்வு ஒவ்வொரு குர்ஆனை படித்திருக்கக்கூடிய ஹாஃபிதிடத்திலும் ஆலிமிடத்திலும் இருக்க வேண்டிய மிக முக்கியமான பண்பாக இருக்கிறது. இந்த பண்பு இல்லை என்று சொன்னால் அவர் குர்ஆன் படித்ததற்கான சரியான பொருள் ஏற்பட முடியாது. அஸ்ஸலாம். மல்லம் யதகன்ன பில் குர்ஆன், யார் குர்ஆனின் மூலமாக இஸ்திக்னா என்னும் சிஃபத்தை பெற்றுக்கொள்ளவில்லையோ அவர் நம்மை சார்ந்தவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. நான் ரெண்டே ரெண்டு சம்பவத்தை சொல்லி நிறைவு செய்து கொள்கின்றேன். பாருங்க, நம்ம முஹத்திசீன்கள்ல ஈசா பின் யூனுஸ் என்ற ஒரு பெரிய முஹத்திஸ் இருந்தாங்க. சிஹா சித்தாவுடைய ராவிகள்ல ஒருத்தவங்க. அவங்க அசாத்திதாக்கள் இமாம் மாலிக், இமாம் அவுசாயி போன்றவர்கள் இருந்தார்கள். அவர்களின் மாணவர்கள் இஸ்ஹாக் பின் ராஹூயா போன்றவர்கள் இருந்தார்கள். இந்த இமாம் மக்காவில் வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அவர்கள் மக்காவில் இருக்கக்கூடிய நேரத்தில் அப்பாசிய பேரரசர் ஹாரூன் ரஷீத் ஒரு சந்தர்ப்பத்தில் ஹஜ்ஜுக்காக மக்காவிற்கு வந்திருக்கின்றார். அந்த நேரத்தில் காலியுல் குலாத்தாக இருந்த அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, சீஃப் ஜஸ்டிஸாக இருந்த அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் மக்காவில் இருக்கக்கூடிய எல்லா உலமாக்களையும் ஒன்று சேர்க்கும்படி சொன்னார்கள். எல்லா உலமாக்களும் வந்து விட்டார்கள். ரெண்டே ரெண்டு ஆலிம் மட்டும் வரவில்லை. ரெண்டு ஆலிம் வரவில்லை. ஒருவர் யார் என்று சொன்னா ஈசா பின் யூனுஸ், இன்னொருத்தர் அப்துல்லாஹ் பின் இத்ரீஸ். இந்த ரெண்டு முஹத்திசுகளும் ஹாரூன் ரஷீத் மன்னரை பார்க்க வரல. மன்னருடைய உள்ளத்தில் என்ன தோன்றுச்சுன்னு சொன்னா, ஒருவேளை இவர்கள் நம்முடைய ஆட்சிக்கு முரணானவர்களாக இருப்பார்களோ, எதிரானவர்களாக இருப்பார்களோ என்பதை பரிசோதிப்பதற்காக வேண்டி தன்னுடைய ரெண்டு மகன்கள் அமீன் மஅமூன் ரெண்டு பேர் இருந்தாங்க. அந்த ரெண்டு பேரையும் ஹதரத் அவர்களை சந்திப்பதற்காக, ஈசா பின் யூனுஸை சந்திப்பதற்காக அனுப்பி வைத்திருந்தார்கள். ரெண்டு மகன்களும் போன பொழுது சொன்னாங்க, ஹதரத் உங்கள்கிட்ட நாங்கள் ஹதீஸ் படிக்க வந்திருக்கிறோம். மிக முகமலர்ச்சியோடு அவர்களை வரவேற்று அவர்களுக்கு ஹதீஸ் பாடம் சொல்லிக் கொடுத்து வழி அனுப்பி வைத்தார்கள். தந்தை ஹாரூன் ரஷீத் இது கேள்விப்பட்டு சந்தோஷத்துல ஒரு பத்தாயிரம் திருகங்களை கொடுத்து அனுப்புறாங்க. அந்த காலத்துல பத்தாயிரம் திருகம் என்பது லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள ஒரு தொகை. அந்த தொகை கொடுத்து அனுப்புறாங்க. அந்த நேரத்துல ஹதரத் அவர்கள் அதை வாங்கி மறு வாங்க மறுக்கின்றார்கள். அப்ப ஹாரூன் ரஷீத் மன்னர் நினைச்சாரு, என்ன நினைச்சாரு, இந்த காசு குறைவாக இருக்குதுன்னு நினைக்கிறாங்க போல இருக்குது, இது மாதிரி ரெண்டு மடங்கு கொடுப்போம் என்று சொல்லி இரு மடங்காக அதை பெருக்கி அனுப்பி வைக்கின்றார்கள்.
திருப்பி ஹதரத் அவர்கள் மறுத்து விட்டார்கள். அப்ப கேட்டாங்க, என்ன நாங்க காசு கொடுத்து அனுப்புறோம், நீங்க மறுக்கிறீங்களே. இந்த நேரத்துல குர்ஆனுடையவர்கள் இதை நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். குர்ஆனுடையவர்களிடத்துல எப்படிப்பட்ட உள்ளம் இருக்க வேண்டும் என்பதை அந்த சம்பவம் நமக்கு எடுத்து காட்டுகின்றது. ஹதரத் அவர்கள் சொன்னார்கள், எங்களிடத்துல உயர்ந்த இல்ம் இருக்கிறது, குர்ஆன் இருக்கிறது, அல்லாஹ் எங்களுக்கு ஹதீஸை வழங்கி இருக்கின்றான். அதற்கு முன்பாக நீங்கள் இந்த பள்ளிவாசல் முழுக்க தங்கத்தால் நிரப்பிவிட்டாலும் கூட எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்னார்கள். இந்த பள்ளிவாசல் முழுக்க தங்கத்தால் நிரப்பிவிட்டாலும் கூட எங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று குறிப்பிட்டாங்க. அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனை பெற்றிருக்கக்கூடியவர்கள் உலகத்தை விட்டும் எப்படி தூரமானவர்களாக இருக்க வேண்டும், உலகத்துடைய ஆசையற்றவர்களாக இருக்க வேண்டும் என்பது அந்த சம்பவம் நமக்கு எடுத்து காட்டுகின்றது. அந்த அடிப்படையில் குர்ஆனை மனனம் செய்திருக்கக்கூடிய இந்த ஹுஃபால்கள் இந்த பண்புகளை தங்களிடத்தில் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த குர்ஆனை மனங்களில் சுமந்திருக்கக்கூடிய இந்த ஹாஃபில்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக, அவர்களின் வாழ்க்கை செழிப்பாக்குவானாக, அவர்களின் பெற்றோர்களின் வாழ்க்கையில் எல்லா விதமான பரக்கத்துகளையும் நலவுகளையும் கொடுப்பானாக என்று துஆ செய்தவனாக வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.